ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் ஊருக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சொல்றதை நம்பி விஜய் மல்லிகிட்ட கேட்குறாங்க, ஏன் மல்லி உன்னை நம்பி தானே ரேணுகா விட்டுட்டு போனேன், நீ ஏன் இவ்வளோ அஜாக்கிரதையாக பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இல்லைங்க நான் ஒழுங்காக தான் பார்த்துக்கிட்டேன், எனக்கு தெரியாம தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மனோகர் சார் அங்கேருந்து வந்து விஜய் மல்லியை பற்றி ஒன்றும் சொல்லாத, இதெல்லாம் பண்ணுனது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சார் ஒத்துக்கிறாங்க. உடனே விஜய் மனோகர் சாரை பார்த்து கேட்குறாங்க, ஏன் குடும்ப விஷயத்துல நீங்க எதுக்கு தலையிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சாரை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. சரி இது இதோட முடிஞ்சிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜய். அதுக்கு ராஜேஸ்வரி என்ன செய்யறாங்க, என்ன விஜய் அவ்வளோ சீக்கிரமா விட சொல்லிட்ட, இது அவ்வளோ சீக்கிரம் விடுற விஷயமா இது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நல்லா உசுப்பேத்தி விடுறாங்க. இது வந்து உண்மையான குற்றவாளி யாருன்னு நீ கண்டுபிடிக்கிறது இல்லையா, மனோகர் சார் சொன்னாங்க நீ ஒத்துக்குவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுல என்ன இருக்கு, அதான் மாமாவே ஒத்துக்கிட்டாங்கல்ல, நீ இதை இதோட விடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிகிட்ட விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது, இதை பத்தி மல்லிக்கு முன்னாடியே தெரியும். இங்கேருந்து இவ்வளோ ஹாஸ்பிட்டல் ரேணுகா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகும்போதே மல்லி மனோகருக்கு கிட்ட ஃபோன் அடிச்சு பேசிட்டு எல்லா செய்தியும் சொல்லிட்டு தான் போனான், அவளுக்கு தெரியாம இது எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. மல்லியை பார்த்து ராஜேஸ்வரி சொல்றாங்க, எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு, உனக்கு தெரியாமையா அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மல்லி ஆமா எனக்கு தெரியாம தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா இரு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவோட போட்டோவை எடுத்துக்கிட்டு வந்து விஜய் வெண்பா மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லு மல்லி அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கு மல்லியோட அண்ணி வந்து சொல்றாங்க, விஜய் இது ஏன் நடந்தது நடந்து போச்சு, இது ஏன் நல்ல ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை இதோட விடுங்க, அவளே ரொம்ப மன வருத்தத்துல இருக்கா, அவளை போட்டு ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ராஜேஸ்வரி கேட்குறாங்க, என்ன நீ வந்து அப்படியே எமோஷ்னலா பேசி இந்த விஷயத்தை இதோட மூடி மழுப்ப பாக்குறியா, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மனோகர் சார் சொல்றாரு, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழந்தை மேல சத்தியம் கேட்பியா, நீ போய் முதல்ல போட்டோவை எடுத்துட்டு போய் வையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்களும் பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்து விஜய் மல்லியை சத்தியம் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. விஜய் சொல்றாரு, உன் மேல எந்த தப்பும் இல்லைல்ல மல்லி, நீ சத்தியம் பண்ணி சொல்லு மல்லி அப்படின்னு சொல்லி விஜயும் சேர்ந்துக்கிட்டு சொல்றாரு. மல்லிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லாருமே மல்லியை பார்த்துட்டு இருக்காங்க, மல்லி உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சார்லாம் பண்ணி பயந்துகிட்டு நிக்கிறாரு. மல்லி எப்படி வெண்பா மேல பொய் சத்தியம் பண்ணுவாங்க, மல்லிக்கு தெரியாதா வெண்பாவுக்கு ஏதாவது ஆயிருண்டு, அதனால மல்லி உண்மையை ஒத்துக்கிறாங்க. இல்லைங்க இது எல்லாமே எனக்கு முன்கூட்டியே தெரியும், எனக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மல்லி என்ன மல்லி சொல்ற, உன்னை உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மல்லியோட அண்ணி வந்து சொல்றாங்க, சந்தேகம்னு வந்துருச்சுன்னா இப்படி எல்லாம் ஏதாவது பண்ணி பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க உங்க வாயை மூடுங்க, என் மல்லிக்கு இதெல்லாம் தெரியாது, உங்களால தான் என் மல்லி இப்படிலாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மல்லி நீ ஏன் மல்லி அவங்க பேச்செல்லாம் கேட்டு இப்படிலாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி மல்லியை நல்லா திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.